தம்மா துண்டு பையன் அவன் சம்பாதிச்சு தம்மா துண்டு பைக் வாங்கிட்டான். அந்த பைக்கெல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இவ்வளோ பெரிய அளவுல நாங்களா வீடியோ போடுற அளவுக்கு சோசியல் மீடியால அவனை வச்சு செய்றீங்களே, வச்சு செய்யற அளவுக்கு அவன் ஒன்றும் உங்க வீட்டு காசையோ என் வீட்டு காசையோ திருடிட்டு போகல, நம்ம வீட்டு வரி பணத்துல ஒன்றும் அவன் பைக் வாங்கல. அப்படி வாங்கியிருந்தா உட்கார்ந்து பேசலாம், வாங்கலல்ல. அதுதான் டீசென்சி. நான் சொல்றது கொஞ்சம் ஹாஷா இருக்கலாம், கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சிந்தனையில கொஞ்சம் இருக்கு இல்லையா, சிக்ஸ்த் சென்ஸ் இருக்கு இல்லையா, அதை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்க. சராசரி ஒரு மனிதனை எப்படி வந்துட்டு பேசணுமோ அப்படிதான் பேசணும். இப்போ வந்துட்டு ஒரு சினிமா ஸ்டாரை பேசுறதுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு, ஒரு அரசியல்வாதியை பேச ஒரு வரமுறை இருக்கு, ஒரு தொழிலதிபரை பேசுறதுக்கு ஒரு வரமுறை இருக்கு. அவன் சின்ன பையங்க, நம்ம வீட்டுல இவன் வயசுல ஒரு பையன் இருக்கிறான், அவனை இப்படி எல்லாரும் சேர்ந்து திட்டும் போது பெத்தவங்களுக்கு எப்படி இருக்கும்? அதான் அந்த அம்மா கேக்குது, உங்க வீட்டு பிள்ளையா இருந்தா இப்படி திட்டுவீங்களான்னு அவங்க வீட்டு பெண்கள் கேட்கறாங்களா? பதில் சொல்லுங்க. போட்டா கிடக்குது, தெரியாம கேட்கிறேன். இல்ல உங்க வீட்டு வாசல்ல வந்து நிக்கிறாங்களா சோறு போடுங்கன்னு? அப்படி உங்க வீட்டு வாசல்ல வந்து சோறு போடுங்கன்னு நின்றுருந்தா பிச்சை எடுக்கிற குடும்பத்துக்கு எதுக்குடா பைக்குன்னு கேட்டிருக்கலாம். உன் வீட்டு வாசல்ல வந்து ஒண்ணு நிக்கலல்ல, ஒரு வாய் சோறு போடுன்னு அந்த பையனுடைய அம்மாவோ அவனோ வந்து நிக்கலல்ல, அப்ப எதற்காக அந்த பையனை வந்துட்டு இப்படி திட்டுறீங்க? கொஞ்சம் சென்ஸோட இருங்க. அது மிகப்பெரிய தவறு. தப்பு, தயவு செஞ்சு உங்க தப்பை திருத்திக்கிங்க. இது தேவையில்லாத ஆணி, <laughs> இது எங்க பிடிக்க அடிச்சாலும் தேவையில்லைதான். ஓகே, நான் சொல்றது சரிதானே? என் கருத்து தப்புனா கமெண்ட் செக்ஷன்ல தாராளமா பதிவிடலாம். தவறா இருக்கும் பட்சத்துல நானே என்ன திருத்திப்பேன். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரை தற்காலிகமாக விடைபெற்று.